ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் டெய்லியுமே நம்ம கிச்சனுக்கு தேவைப்படுற குட்டி குட்டி சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு டயர்டாக இருக்கும்போது இஞ்சி டீ போட்டு குடித்தா நல்லா இருக்கும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி இஞ்சி டீ போடும்போது இஞ்சியை நல்லா தட்டி தான் போடுவோம். ஸோ அந்த மாதிரி சேர்க்கும்போது இஞ்சியோட சாறு முழுமையாக டீயில் இறங்குறதில்ல. இந்த மாதிரி கிரேட்டரில் இஞ்சியை நல்லா துருவி சேர்க்கும்போது இஞ்சியோட சாறு ஃபுல்லுமே டீயில் இறங்கும். நீங்கள் சின்ன துண்டு இஞ்சி சேர்த்தாலே போதும், இஞ்சியோட எசன்ஸ் ஃபுல்லாமே இறங்கிரும். ஸோ நல்ல ஒரு திருப்தியான இஞ்சி டீ குடித்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஸ்பைசஸ்லாம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்காக தனியாக கண்ணாடி பாட்டில்லாம் வாங்காமல் வீட்டிலையே நம்ம வாங்குகிற காஃபி பாட்டில், ஜாம் பாட்டில் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த காஃபி பாட்டிலில் இந்த ஸ்டிக்கரை உரிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு அதில் கம்மு ஒட்டிகிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம கஷ்டப்பட்டு கழுவி எடுக்காமல் ரொம்ப ஈஸியாக இதை க்ளீன் பண்ணிட முடியும். அதுக்கு இது மேலே 2 ட்ராப் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸோ பாட்டிலோட எல்லா பக்கமும் எண்ணெயை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதும். ஸோ அந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு ஒரு துணி வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், பாட்டில் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. ஸோ ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு முள்ளங்கி ரொம்ப பிடிச்ச காயாக இருந்தாலும் நிறைய பேருக்கு அந்த காய் பிடிக்கிறதில்ல. ஸோ அதோடைய ஸ்மெல்னாலேயே அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. முள்ளங்கி சமைக்கும்போது அதில் எந்தவித ஸ்மெல்லும் இருக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ முள்ளங்கி சாம்பார் வைக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கட் பண்ண முள்ளங்கியை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதக்கின முள்ளங்கி வச்சு சாம்பார் வைக்கும்போது சாம்பாரில் எந்தவித ஸ்மெல்லுமே இருக்காது அண்ட் நல்ல வாசமாக இருக்கும். ஒன் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக ஆம்லேட் போடும்போது முட்டையை கலக்குவோம் இல்லையா, அதுக்கு வழக்கமாக நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடாமல் இந்த மாதிரி ஃபோர்க் எடுத்துக்கோங்க. ஃபோர்க் வச்சு முட்டையை நீங்கள் நல்லா கலக்கும்போது பாருங்கள், நிறைய இந்த மாதிரி பபிள்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறமா இதில் ஆம்லேட் போடும்போது ஆம்லேட் நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பொரிச்சதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பேப்பரை இது போல் நாலாக மடிச்சுக்கோங்க. அதோட கார்னரில் சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த பேப்பரை குக்கரில் வெயிட் மாட்டுறதுக்கு முன்னாடி இது போல் மாட்டி விட்டுருங்க. ஸோ இப்படி நீங்கள் செய்யும்போது விசில் வரும்போது தண்ணி வெளியில் தெறிக்கும் இல்லையா, அது மூடி ஃபுல்லாக தெரித்து மூடி பாழாகாது. ஸோ அந்த பேப்பரில் தான் பட்டிருக்கும். அந்த பேப்பரை எடுத்து நம்ம கீழே போட்டுடலாம். மூடியை கழுவுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பூரி செய்யும்போது பூரி இந்த மாதிரி புசு புசுன்னு கிடைக்கிறதுக்கு மாவு பிசையும் போது 1 கப் மாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் போல் ரவை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரவை சேர்த்து மாவு பிசையும் போது பூரி உங்களுக்கு நல்லா உப்பி வரும். அடுத்ததாக உங்களுக்கு மாவு பிசைகிறதே பிடிக்காது அல்லது மாவு பிசைய ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரே ஒரு விஸ்கு போதும். விஸ்கு வச்சு ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக மாவு பிசைஞ்சிடலாம். வேண்டிய அளவு மாவு எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ தண்ணி ஒரேடியாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே மாவு ஃபுல்லாக பாருங்கள் ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி திரண்டு வந்துடும். இதுக்கப்புறம் கை வச்சு அந்த விஸ்கில் ஒட்டியிருக்கிற மாவெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லேசாக உருட்டினீங்கனாலே போதும், சூப்பராக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே மாவு பிசைஞ்சிட முடியும். ஸோ இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிட்டு சப்பாத்தியோ பூரியோ எதுனாலுமே நம்ம ஈஸியாக செஞ்சுக்கிறலாம். ஸோ இந்த டிப்ஸ் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இப்போலாம் நிறைய பேர் வீட்டிலையே பாலாடை சேர்த்து வச்சு வெண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப கஷ்டமே இல்லாத ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. இதுக்கு இந்த மாதிரி ஜூஸ் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்த்து வச்சுருந்த அந்த பால் எடுங்கள்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே நிறைய இந்த மாதிரி ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு 1 நிமிஷத்துக்கு நல்லா அரைங்க. ஸோ இப்போ பாருங்கள், முதல் தடவையிலேயே நமக்கு வெண்ணெய் நல்லா திரண்டு வந்திருக்கும். ஸோ இதுக்கு நம்ம ரொம்ப நேரம் கஷ்டப்பட வேண்டியதில்லை, ஒரு 10 நிமிஷம் வேலை தான். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வெண்ணெய் திரண்டு வந்துருச்சு. இப்போ இந்த திரண்ட வெண்ணெயெல்லாம் எடுத்து மறுபடியும் ஒரு ஐஸ் வாட்டரில் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது வெண்ணெய் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலையாக இருக்கும். எப்போவுமே வெண்ணெய் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஐஸ் க்யூப்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேலை ரொம்பவே சுலபமாக முடிஞ்சிடும். சன்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான். இது செய்கிறதுக்கு 250 கிராம் சன்னாவை ஓவர் நைட் அல்லது 6 மணி நேரம் போல் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச கொண்டக்கடலையை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது முழுகிற அளவுக்கு தண்ணி, 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டீம் ரிலீஸ் ஆன உடனேயும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கொண்டக்கடலைனா நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட 1 ஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பல்லாரி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறலாம். இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கணும். இப்போ ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் அல்லது உங்கள் காரத்துக்கு வேண்டிய அளவு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ கரைச்ச மசாலாவை கடாயில் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி மசாலாவை கரைச்சி சேர்க்கும்போது கிரேவி நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இந்த மசாலாவையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். இப்போ இதோட 2 தக்காளி பழம் அரைச்சி பியூரியாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். இதுக்கு வேண்டிய அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதோட வேக வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். இதோட ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை மூடி வச்சு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா திக்காகி மசாலாலாம் நல்லா சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சன்னா மசாலா சப்பாத்தியோடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக சன்னா மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் கிச்சனில் ஃபாலோ பண்ணுற குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.